வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, விஜயவாடா பகுதிகளில் பராமரிப்பு பணிகள் நடைபெற இருக்கிறதுனால பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சில ரயில்கள் திசை திருப்பப்பட்டிருக்கிறது, சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய பகுதிக்கு, அதுவும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக பயணிக்கக்கூடிய எந்தெந்த ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ரயில் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 12641 கன்னியாகுமரியில் இருந்து வாரம் இருமுறை டெல்லியில் இருக்கக்கூடிய நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஆப்ரேட் ஆகும். இந்த ரயில் என்னென்னைக்கு ரத்து செய்யப்படுதுன்னு நோட் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக ரத்து, அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். பகுதி அளவு ரத்து இல்லை திசை திருப்பல்லாம் கிடையாது. ஏப்ரல் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த ரயிலானது முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மே மாதம் ஒரு 5 நாட்கள் ரத்து செய்யப்படுகிறது. அந்த தேதியும் நோட் பண்ணிக்கோங்க. மே 1, 3, 8, 15, 17 ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இரண்டாவது ரயிலாக ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது 12642 நிஜாமுதீனிலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமே ஆப்ரேட் ஆகக்கூடிய இந்த ரயில் திருக்குறள் எக்ஸ்பிரஸ்ன்னு தான் இருந்தது. ஆனால் அந்த பேர் இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன் எதுக்குன்னு தெரியல. இந்த மாதிரி ஊர் பேரை சொல்லி தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் ஆப்ரேட் ஆகக்கூடிய இந்த ரயிலானது ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி டெல்லியில் இருந்து கிளம்பி கன்னியாகுமரிக்கு வராது, முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி மே மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4, 6, 11, 18, 20 ஆகிய 5 நாட்கள் மே மாதம் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது. ஏப்ரல் மாதம் ஒரு நாள், மே மாதம் 5 நாள், 6 நாட்கள் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது. மூன்றாவதாக திருவனந்தபுரத்திலிருந்து நிசாமுதீன் வரைக்குமே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12643 ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி மற்றும் மே 7, 14, 21 ஆகிய தேதிகளில் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. ரிட்டன் டைரக்ஷனில் 12644 நிசாமுதீன் திருவனந்தபுரம் சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆப்ரேட் ஆகக்கூடிய இந்த ரயிலானது ஏப்ரல் மாதம் ரத்து கிடையாது. ஆனால் மே மாதம் 3, 10, 17, 24 ஆகிய 4 நாட்கள் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது. ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் எர்ணாகுளத்தில் இருந்து கோயம்புத்தூர் வழியாக நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நம்பர் 12645 ஒவ்வொரு சனிக்கிழமையும் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஏப்ரல் 27ஆம் தேதி ரத்து செய்யப்படுகிறது. மே 4 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் 2 நாட்கள் மட்டுமே இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 12646 ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் இந்த ரயிலானது ஏப்ரல் 30 மற்றும் மே 7, 21 ஆகிய 3 நாட்கள் ரத்து செய்யப்படுகிறது. அதற்கடுத்து ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, இது ஒரு சிறப்பு ரயில். ட்ரெயின் நம்பர் 06097 சென்னை சென்ட்ரலிருந்து பரம்பூர் ஒரிசா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கிளம்பும். இந்த ரயிலானது ஏப்ரல் 28, மே 5, 12, 19 ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. எட்டாவதாக ரிட்டர்ன் டைரக்ஷனில் 06098 பெரம்பூரிலிருந்து, பரம்பூரில் பரமப்பூர், பரம்பூர்னு சொல்லுவாங்க, ஒடிசாவிலிருந்து சென்னை நோக்கி வரக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆப்ரேட் ஆகும். இந்த ரயிலானது மே 3, 10, 17, 24 ஆகிய 4 வாரங்களுக்கு முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. நன்றி.